ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன அப்படிங்கிறத நாம் இப்போ சர்வசாதாரணமாக உபயோகப்படுத்துகிறோம். யாருங்க இப்போ ஆட்சி பண்ணுறாங்கன்னா ராமன் ஆண்டா என்ன ராவணன் ஆண்டா என்ன, என் வீட்டில் அடுப்பு எரிஞ்சா சரி, அதல்ல. ராமன் ஆண்டதும் ராவணன் ஆண்டதும் மிகவும் சிறப்பாக பேசப்பட்டது. இலங்கையில போய் பாருங்க, கம்பராமாயணத்திலேயே சொல்லியிருப்பாரு, அந்த அவனுடைய நாடு இருந்த அழகும் மக்கள் இருந்த மகிழ்ச்சியும் வேத கோஷமும் ஹோம புகையும் அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்தாங்க. அவ்வளவு நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்தந்த நாட்டை ஆளுகின்ற அரசன் எப்படி ஆண்டாங்கிறது தான் முக்கியமே தவிர நம்ம அதை பத்தி பேசக்கூடாது. அதே போல ராமராஜ்யம், ராமராஜ்யம்னா சமத்துவம், எல்லாருக்கும் செல்வம், எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் எல்லாம் சமமாக நடக்குங்கிறதுக்காக ராமராஜ்யம்னு சொன்னாங்க. ராவணனையும் சொன்னாங்க. ஆக அந்தந்த நாட்டு மக்களுடைய கருத்து தான் முக்கியமே தவிர நாமா ஒரு ஒரு முடிவுக்கு வந்து இது அதுன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் ராவணனும் சிறந்த அரசன், ராமனும் சிறந்த அரசன். ஆகையினால் ராவணன் ஆண்டால் என்ன, அந்த மக்களை கேட்டுப்பார். ராமன் ஆண்டால் என்ன, இந்த மக்களை கேட்டுப்பார். எல்லாரும் அந்தந்த ராஜாவை போற்றி புகழாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தொருத்தனும் தர்ம பரிபாலனம் செய்தார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி காட்டுது. இன்றைக்கு இலை அறுத்தவன் நாளைக்கு குலை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வரார். இதெல்லாம் வந்து எப்படி சூச்சகமா சொல்லுவாங்க. சூச்சகம் அப்படின்னா உள்பொருள் மறைத்து வைத்து பேசுவது. ஒருத்தர் வராரு, வந்துட்டு அப்படியே வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, ஆஹா இந்த பொம்மை ரொம்ப நல்லா இருக்கே, நான் எடுத்துக்கிட்டா அப்படிம்பாங்க. நம்ம தாட்சணியத்துக்கு என்ன பண்ணுவோம், வேண்டான்னு சொல்ல முடியாது. ஆ எடுத்துக்கங்க, அதனால என்ன அப்படிம்போம். அடுத்த முறை வரும்போது இவங்க வீட்டில் எது கேட்டாலும் கொடுத்துட்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விலை உயர்ந்த ஒரு பொருளை கேட்பாரு இல்லைங்களா? அதாவது நாம் என்ன சொல்லணும், நாம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து வச்சிருக்கிற எந்த ஒரு பொருளையும் யாரோ வந்து கேட்டார்கள் என்பதற்காக தாட்சியத்துக்காக தர வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நான் ஏன் இது இப்படி சொல்கிறேன்னா, இப்படி நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னாக்கா வீட்டில் சண்டையே வரும். ஏங்க அது எங்கள் அக்கா கொடுத்த ஒரு பொம்மை அழகாக வச்சுருந்தேன், என்னங்க நீங்கள் பாட்டை தூக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு என்னமோ அவன் கேட்டானா, கேட்டால் நீங்கள் உங்கள் உங்கள் அக்கா கொடுத்தது நீங்கள் கொடுக்கறது தானேன்னு கேட்பாங்கல்ல. இப்போது அதே தான் இவன் சொல்கிறான். இன்னைக்கு இலை அறுத்தவன் நாளை கொலை அறுப்பான்னாக்கா, ஒரு வாழை தோட்டம், ஒரு மகன் இருக்கான், அப்பா இருக்கிறாரு, பக்கத்துலேயே குடிசை போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மகனுடைய சிநேகிதன் அங்கேருந்து வந்து, எங்கள் வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்க, எனக்கு ஒரு நாலு இலை அறுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே அவன் அறுத்துடுறான். கேட்கணும்ல, உங்கள் அப்பாட்ட கேட்டு சொல்லுப்பா, ஒரு நாலு இலை வேணும்ப்பா, நுனி இலை அப்படின்னு கேட்டு, அப்பா இவங்க வந்து இலை கேட்குறாங்கன்னு கேட்டால் குழுக எடுத்துக்கடா அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, சொல்லிக்கிட்டே அறுத்துட்டு போகிறவான். உடனே இந்த அப்பா வெளியில் வந்து, இதை பார், இன்னைக்கு இலையா இருக்கிறவன் நாளைக்கு கொலையா இருப்பான். நல்லா பழுத்து பழம் அப்படியே வாழை தார் போட்டிருக்கு. இவன் அங்கேருந்து வந்து நறுக்கிக்கிட்டே, ஏடா வாழைப்பழம் ரொம்ப நல்லா இருக்குடா அப்படின்னு அவன் அறுத்துட்டு போயிடுவான். இதுக்கு நீ இடம் கொடுக்காத, இலைய அறுக்கிறதுக்கு நீ இடம் கொடுத்தேன்னா அவன் கொலையே அறுத்துக்கிட்டு போயிடுவான், ஜாகிரதை. எவ்வளோ அழகாக ஒரு தந்தை மகனுக்கு ஒரு ஒரு சூச்சகமாக சொல்லுகிறார், ஏமாந்து போயிடாத, நண்பன் போல தான் வருவான், ஆனால் அது எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பாவை கேட்டுட்டு கொடுக்குறேன், எங்கள் வீட்டில் தாரை நாங்கள் பறித்து வச்சு உனக்கு ஒரு ரெண்டு சீப்பு பழம் கொடுக்கலாம், ஆனால் நீ கொலையில் கை வச்சிடக்கூடாது பாரு, அதுக்கு தான் அப்படின்னு அப்பா சொன்னாராம். ஆக பிள்ளைங்களை வளர்க்குற பொழுது ரொம்ப தாராளமாக வளர்த்துறாதீங்க. கஷ்டப்பட்டு சம்பாதித்த எந்த பொருளும் பெற்றோர்களுக்கு உரியதுங்கிறத குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். நீங்கள் இந்த பழமொழி கேட்டிருப்பீங்க, எப்படி இருக்கீங்க, வியாபாரம்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னா இது வரைக்கும் அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லை அப்படிம்பாங்க. அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லைன்னா இந்த மூணும் பழுதுன்னு அர்த்தமா? இல்லைங்க. ஒரு வியாபாரத்துக்கு என்ன ஒரு அஞ்சு விஷயங்கள் முக்கியம் அப்படின்னு கேட்டால், முதலீடு, வரவு, செலவு, இருப்பு, ஆதாயம், இந்த அஞ்சும் தான். இதில் வரவும் இருப்பும் சரியாக இருந்தாலே மற்றதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அது என்னைக்கு வேணால் இட்டு ரொப்பிக்கலாம். இந்த வரவும் இருப்பும் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, இந்த ரெண்டும் இருந்தால் ஏதோ அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லாமல் இந்த ரெண்டும் நல்லா இருக்குன்னாக்கா அவன் வியாபாரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுக்காக ஒரேடியா அதுக்கு என்னங்க ஓஹோன்னு போகுதுன்னு சொல்ல மாட்டான். ஏதோ அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லாமல் வரவும் இருப்பும் இருந்து விட்டாலே இந்த அஞ்சுல ரெண்டு அது போதுமே, பாஸ் மார்க் இல்லை, ஏ கிரேடே. ஆறு தாண்டுகிற வரைக்கும் அண்ணன் தம்பி உறவு, ஆறு தாண்டி விட்டாலோ நீ யாரோ நான் யாரோ சொல்லுவாங்க தெரியுமா? இப்போ நம்ம ரயிலில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஏறி உக்காந்துருவோம், மதுரை வரைக்கும் போகிறோன்னு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க பேசுவாங்க, அப்புறம் அவங்க சாப்பாடு எடுத்து வச்சுப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுங்கம்பாங்க, அப்புறம் இது என்ன புஸ்தகம் படிக்கிறீங்களாம்பாங்க, இப்படியே கேட்டுகிட்டே போவாங்க. எந்த ஊர் என்ன, ஓ அது பக்கத்து வீடு தான், எனக்கு அவங்கள தெரியும்னு ஒரே உறவு ஜாஸ்தியாக போயிடும். அப்புறம் மதுரை ஸ்டேஷனில் வந்து இறங்கினோடனே அவங்களும் கையாட்டிட்டு போயிடுவாங்க, நம்மளும் கையாட்டிட்டு போயிடுவோம். அப்புறம் நம்ம அவங்கள திருப்பி பார்க்க போகிறது இல்லை. ஆனால் அந்த வண்டியில் உட்காந்துருக்கிற வரைக்கும் என்னமோ பழைய கதையெல்லாம் பேசி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, நான் எனக்கு அந்த படம் பிடிக்கும், நான் இந்த படம் சென்ட்ரலில் பார்த்தேன், தங்கம் தியேட்டரில் பார்த்தேன்னு எல்லாத்தையும் பேசி முடிச்சிருவாங்க. அப்புறம் யாரோ யாரோ இல்லையா? அதுதாங்க வாழ்க்கையில் ஆறு தாண்டுற வரைக்கும் ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடுது, ஆனால் ரொம்ப உயரமாக ஓடலை, இந்த மாறு மட்டும் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு மெதுவாக தாண்டிடுவாங்க. கயிறு பாலம்லாம் கிடையாது, ஒரு ஒரு குண்டு தைரியத்தில் தான் தோளில் கை வச்சுக்கிட்டு இவன் அவனை பிடிச்சிப்பான், இவன் அவனை பிடிச்சிப்பான், ரெண்டு மூணு பேராக சேர்ந்து இப்படி போயிடுவாங்க. போகிற வரைக்கும் அண்ணே நீங்கள் சொல்லுங்கள் அப்புறம் என்னன்னு, இவன் இவன் தம்பி அது என்ன ஆச்சுன்னு கேட்டால் நான் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்னா இங்கேருந்து அங்கே தாண்டுற வரைக்கும் இவன் அண்ணன் தான் அவன் தம்பி தான்.
அதாவது தன்னுடைய எல்லா விவரத்தையும் அவன் கேட்க கேட்க எல்லா விவரங்களையும் அவன் கேட்க கேட்க இவன் சொல்லிட்டே போவாங்க. ஆறு தாண்டியாச்சுன்ன உடனே சரிங்கண்ணே நான் வரேன் அப்படிம்பான். அவன் யாரோ இவன் யாரோ. தாண்டுற வரைக்கும் எப்படி நொடிக்கு நூறு அண்ணன், நொடிக்கு முப்பது தம்பி, இப்படிதான் போட்டு போட்டு அப்படி உறவு கொண்டாடி. ஏன்னா ரெண்டு பேரும் கரையேறணும், அதுக்கு என்ன வேணா செய்யலாம்ல. எப்படி கஜகரணம் போட்டாலும் தாண்டணும். அது போகிற வரைக்கும் அவன் அப்படியே உறவா, ஏன்னா நம்மள அவன் கை விட்டுட்டான்னா ஓடி போயிடுவான் தண்ணியில். இவன் விட்டாலும் அவன் போயிடுவான், அவன் விட்டாலும் இவன் போயிடுவான். ரெண்டு பேரும் ஆதாயத்தை தேடி அண்ணன் தம்பி அப்படிம்பாங்க. அக்கறைக்கு போன பிறகு நீ யாரோ நான் யாரோ ஆ ஆ அப்படி இதுதான் வாழ்க்கை. ஆகையினால நீங்கள் என்ன பண்ணணும், பழகலாம். பழகும்போதே கொஞ்சம் ஜாகிரதையாகவே எல்லாரோடையும் பழக வேண்டும். உங்களுடைய குடும்பத்திற்கு எந்த விதத்தில் பாதிப்பு ஏற்படாதபடி நட்போ சுற்றமோ எல்லாரையும் கிட்ட நீங்கள் நெருங்க விடுறது எந்தவித பாதிப்பும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆறு தாண்டுற வரைக்கும் அண்ணன் தான் தம்பி தான், ஆறு தாண்டின பிறகு நீ யாரோ நான் யாரோ அப்படி விட்டுற முடியுமா? நீங்கள் யாரோ நான் யாரோ இல்லைங்க, நம்ம எல்லாம் ஒன்று தாங்க.